மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. குறி விலகாத அம்பு மாதிரி குறி தவறாதவங்க நீங்கள். கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளை நிறத்துக்கு சொந்தக்காரவங்க. உங்களை சுற்றி நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பாடுபடக்கூடியவங்க. அதே மாதிரி யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. எப்பேற்பட்ட ஒரு வாக்குவாதமாக இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளிப்பீங்க. 1000 பேர் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் என் மனசில் உண்மை இருக்குது, நான் என் நாக்கில் சுத்தமாக இருக்குன்ட்டு வாக்கு வன்மையால் பல பேர்களை துவைச்சு காய போட்டிருப்பீங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த எண்ணம் தாங்க உங்களுக்கான அடையாளம். எளிமையான வாழ்க்கையை வாழும் நீங்கள். இதனால் வரையும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை கிடைச்சதா, சந்தோஷமாக இருந்தீங்களா கேட்டால் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களை படாத படுபடுத்திட்டார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் 29/3/2025 அன்னைக்கு கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவர் வந்து அடுத்த 3/6/2027 வரைக்கும் 2.5 வருஷத்துக்கு இங்கே தான் சஞ்சாரம் பண்ணி அருள் ஆசி வழங்கப் போகிறார். அங்கே உட்காந்துருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை எங்கெங்கே விழுகுதுன்னா, மூன்றாம் பிறவை ரிஷப ராசி மீதும், ஏழாம் பிறவை கன்னி ராசியின் மீதும், 10ஆம் பார்வை தனுசு ராசியையும் பார்க்கிறார். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல காலத்தை கொடுக்க போகுதுன்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க, தவிச்சிருப்பீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரம் நுழைய போகுது. வாழ்க்கையே உயர்வாக இருக்க போகுது. அதடா என்ன ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. இப்போ தலைப்பு பார்த்தீங்க, மகரத்தை பகைத்தால் இனி வந்து உங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டுகளுக்கு மகா சக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரம். அது என்ன 30 வருஷம்? ஆமாங்க, 30 வருடங்களுக்கு பிறகு தான் இப்போ வந்திருக்கக்கூடிய மீனத்திற்கு சனி பகவான் வந்திருக்கிறார். ஸோ 30 வருஷம் கழித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நம்முடைய மகரத்திற்கு மாற்றம்தான். மகா சக்தியாக தான் நீங்கள் மாற போகிறீங்க. குழப்பமாக இருக்கா? தெளிவாக சொல்கிறேங்க. இது நாள் வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மூன்றாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும் பார்வைக்க பத்தாம் சாலையில் உங்களுக்கு அயன சயன பாகத்தையும் பார்க்குறாரு. இதனால் முதல் விஷயம் தாய் வழியில் உங்களுக்கு நன்மை உண்டாகுது. உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவுக்காரவங்க மீண்டும் வந்து உங்ககிட்ட சேர போகிறாங்க. அதே மாதிரி தாங்க உங்கள் சொந்தக்காரவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு அடடா அப்படின்னு ஆச்சரியப்பட அளவுக்கு இவ்வளோ நல்ல பிள்ளையான உயர்வாக நினைக்கக்கூடிய அளவுக்கு நன்மதிப்பை உயர்த்தி கொள்ள போகிறீங்க. அதிகமான பயணம் போயிட்டு வருவீங்க. அது வரைக்கும் வயது அடிப்படை இல்லாமல் சின்னவங்களோ பெரியவங்களோ வயது இருக்கோ வயது இல்லையோ புதுசாக ஒரு கல்வியோ கலையோ கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்ய தொழிலில் வந்து உங்களுக்கு பெரிய அளவு வர வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்க போகிறீங்க. அதே நில மாதிரி உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது, பிடிக்காத உணவுகளை சேராத உணவுகளை தவிர்க்கிறது, நோய் வராமல் பாதுகாக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட கோவப்படாமல் நடந்துக்குங்க. அவங்களுடைய உறவுகளை தக்க வச்சுக்குங்க. அது வந்து தக்க சமயத்தில் உதவி செய்யும். கொஞ்சம் எடுத்துரிஞ்சு பேசுகிறத மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதை வந்து விட்டுருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுது. நீங்கள் ஏற்கனவே சந்தோஷமாக இருந்தாவே வயிறு எரியும். அவங்கெல்லாம் உங்களை சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க, மனசை வருத்தப்பட வைப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு சிட்டாட்ட பறக்க போகிறீங்க. உங்களுக்குள்ளே வருத்தம் வரும், அதை நான் இல்லைன்னு மறக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய நோக்கங்கிறது உள்ளே பழிச்சிரும். ஆனால் நீங்கள் அதை வெளியே காட்ட மாட்டீங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்குவீங்க. இது நாள் வரைக்கும் யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சுருந்தா அவங்களுக்கு இப்போ நீங்கள் உதவி செய்யக்கூடிய காலம். சுதந்திரமாக சிந்திச்சு தனியாக செயல்பட போகிறீங்க, தன்னிச்சு. குறிப்பாக ஒரு உறவு வரப்போகுது. அந்த புதுசாக வர உறவு உங்களை பாதுகாத்து நிற்குதுங்க. புதிய திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்துவீங்க. வருமானம் பெருகும். இதனால் புதிய சேமிப்பில் ஈடுபட போகிறீங்க. அதே நேரம் யார்கிட்டையும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற போகுது. அனைத்து விஷயங்களும் நல்ல நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறீங்க. பங்கு வர்த்தகத்தில் லாபம் கூட போகுது. அந்த லாபத்தில் வந்து உங்கள் எதிர்காலத்துக்காக சேமிக்க போகிறீங்க. மேலும் இந்த நேரத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வீங்க. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. உங்களை எதிர்த்தவங்கெல்லாம் அடங்கி போவாங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த இடையூறுகள் எதிர்பாராத இடங்கள்லேருந்து பண வரவு உண்டாகுது. மனசில் நிம்மதி உண்டாகுது. அமைதி கிடக்க போகுது. நிம்மதியாக தூங்க போகிறீங்க. தூக்கமே வரலைங்க, அவ்வளோ மனசஞ்சலங்க அப்படிங்கிறது எல்லாமே வெயில் பட்ட பனி போல் காணாமல் போயிடுது. உடல் உபாதைகள் முழுவதும் தீர போகுது. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு காரணமே கிடையாதுங்க. வெளியூர்லேருந்து மகிழ்ச்சிகரமான காரியம் வரப்போகுதுங்க, செய்தி வரப்போகுதுங்க. ஆன்மீக பயணங்கள் செய்ய போகிறீங்க. புதிய அதாவது வேலையில் இருக்கவங்களுக்குலாம் புதிய வேலைவாய்ப்பு, மேலதிகாரிகள் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உடலில் இருந்த சோர்வும் மனசில் இருந்த குழப்பமும் மறைய போகுதுங்க. இதனால் உங்களோட தோற்றத்தில் பொலிவு உண்டாக போகுதுங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட பகைமை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்தில் சிறப்பான பயிற்சிகளை கற்றறிந்து வெற்றி பெற போகிறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் வந்து, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்களா, இங்கே சக வியாபாரிகள் வந்து வியாபாரத்தை வந்து முன்னேற்றம் அடையக்கூடாதுன்னு சில தடைகளை போட்டு வைப்பாங்க. அதை கடந்து வரக்கூடிய கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அசால்ட்டாக தாண்டிடுவீங்க மகர ராசிக்காரவங்க. கூட்டாளிகளை நம்பாமல் எந்த ஒரு காரியத்தை நீங்களே இறங்கி செய்வது சிறப்பு. ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் இவன் நம்பி ஏமாந்தது போதுங்க. நம்பிக்கையாளவங்களே இருந்தாலும் கொஞ்சம் கூட போய் தான் ஆகுங்களே. குளறுபடி ஏற்படாமல் பார்த்துக்கலாம். பண விஷயத்துலேயும் உஷாராக இருக்கணும். மற்றபடி சோகத்தை மறந்து கடினமாக உழைக்க போகிறீங்க. அதான் அரசியல் வரை பொறுத்த வரைக்கும் கணிசமான கட்சி மேலிடத்திலிருந்து கணிசமான ஆதரவு பெற போகிறீங்க. தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் வந்து இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க, கொஞ்சம் ஆதரவு தகர்த்திக்கிற மாதிரி இருப்பாங்க. அது உங்கள் கோபத்தை ஏற்படுத்தும். ஆனால் கோபப்படாமல் விவேகத்துடன் விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழி.
அப்போ தான் நல்லது நடக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த தொண்டர்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் உங்களை மறுபடி போல நினைக்கிறவங்க மனசு கூட நீங்கள் வெல்லக்கூடிய காலம் வரும். சமுதாயத்தில் நல்ல இதுக்கெல்லாம் பண்ண போகிறீங்க. எதிரிகளோட ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழ் பெற போகிறீங்க. அனைத்து வேலைகளும் சுகமாக முடிய போகுது. இத்தனை நாளாக வாய்ப்பு தேடிச்சிட்டு இருந்தால் உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகின்றன. திறமையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் தானாக வரப்போகுது. பொருளாதார வசதியில் முன்னேற்றம் அடையப்போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. இன்னும் ஒரு வடி பேருன்னா ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் வெற்றி காண போகிறீங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்பத்தாரங்களுக்கு விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. எல்லாத்தையும் அனுசரித்து நல்லது. யோசித்த பிறகு தான் முடிவெடுக்கணும். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. கடுமையான செயல்களை பயன்படுத்தாதீங்க. நிதானமாக இருங்க. அடுத்து மாணவர்களுக்கு படிப்புகளுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிப்பீங்க. ஆற்றல் பெருகுது. தெளிவான மனசோடு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதேமாதிரி விளையாட்டுகளிலும் உங்களுக்கு வெற்றிகளை பெற போகிறீங்க. இன்னும் ஒரு சிலங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா தொட்டது எல்லாமே துலங்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவிகளுக்கு ஒன்று சேர போகிறீங்க. காரிலிருந்து பெட்ரோல் போட காசு இல்லையே நிலை மாறப்போகுது. எதையுமே முதல் முயற்சியிலே முடித்து காட்ட போகிறீங்க. தாழ்வு மனப்பானை நீங்கி தன்னம்பிக்கையை துளிர் விட போகுது. இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற போகிறீங்க. எப்போ பாரு நோய் மருந்து ஸ்கேனு அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்த நீங்கள் இனி முழுசாக ஆரோக்கியமாக அடைய போகிறீங்க. நடைபயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் உங்களுக்கு மனசு வந்து பக்கு வருத்த போகிறது. மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு கேட்ட உங்கள் நேரத்தை செலவு பண்ண போகிறீங்க. ஒரு தடவையாவது வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர் போகணும், ஆன்மீக பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் போக போகிறீங்க. இனிமேல் குடும்பத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வயசு கிடைக்க போகிறது. பெண்ணுக்கு அவங்க நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் அமைக்கிறது. சொந்தத்தை வந்து அப்படி திருமணத்தை நடத்தி முடிச்சு போகிறீங்க. இனி எதுலையுமே கராராக இருக்க போகிறீங்க. கடன் நினச்சி எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா பண வரவு பல வழிகளில் வந்து சேரப்போகிறது. அதே மாதிரி யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருந்த நீங்கள் இனி செஞ்சது யார் தப்பு அது வந்து வெளிச்சம் போட்டு காட்ட போகிறீங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றத்தை நிரூபிச்சிருவீங்க. குற்றவாளி நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஐபியுடைய அந்தஸ்தை பெற போகிறீங்க. உறவுக்காரவங்க அவங்களுடைய தவறுகளை உணர்ந்து அன்பாக நடந்துக்குவாங்க. பிள்ளைகளுடைய சாதனைகளால் நீங்கள் பெருமை அடைய போகிறீங்க. அவர்கள்ட்ட இருந்த தனித்திறமைகளை கண்டறிய போகிறீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பதனால அவர்கள் வண்டி கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருவீங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனம் தேவை. அவங்களுக்கு புரிகிற மாதிரி நிறைய புரியாத விஷயங்களை புரிய வைங்க. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. நல்லா தான் நடக்கும். சொத்து விஷயத்தில் யார் தடை செஞ்சாலும் சரி அதை பெருசுப்படுத்தாதீங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு சொந்தக்காரங்களை எல்லாமே அறிமுகப்படுத்துவீங்க. இந்த கால குழந்தைகளுக்கு உறவுக்காரவங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் மகர ராசிக்காரவங்க அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும். வெகு நாள் கடவு வீடு வாங்கக்கூடிய திட்டம் அது இப்போ நிறைவேற போகுது. அது பாதியிலே நடந்த பணி இப்போ தொடர்ந்து வருது. எதிர்பார்த்தபடி பண உதவி கிடைக்கும். விரலுக்கு தகுந்த வீக்கம் மனசில் வச்சுக்கணும். பெரிய அளவில் எதையுமே இது தொடக்கூடாது. இல்லை அப்படி தான் நான் தொட்டுட்டேன் தொடங்கிட்டேன் அப்படின்னா அதுலேருந்து பின் வாங்கக்கூடிய நிலை வராமல் பார்த்துக்கணும். அடுத்ததாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீக சொத்து வந்து மாற்றி அமைப்பீங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி, திருமணத்துக்கான அதிக செலவுகள் செய்வீங்க. சில சமயங்களில் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு பிடிவாதமாக நடந்துக்குவாங்க, விட்டு பிடிங்க. சமயம் பார்த்து அப்பப்போ குடும்ப சூழ்நிலையை எடுத்து சொல்லுங்கள், புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் வந்து 9ஆம் வீட்டையும் உங்கள் ராசியில் பார்ப்பதால் சமூகத்தில் அந்தஸ்து உயரப்போகிறது. விஐபிகள், திரைப்பிரபலங்களின் கொண்டு நட்பு கிடைக்க போகுது. தந்தையாரின் ஆரோக்கியம் இதில் வந்து அது சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அத்தியாச வித்தியாச செலவுகளை தவிர்த்து பார்த்து பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி 12ஆம் விஷயத்தில் ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. மகான்கள், சித்தர்களோட தொடர்புலாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் சொல்லணும்னா ஆளுமை திறன் அதிகமாக போகுது. வீடு கட்டக்கூடிய வேலைகள் தொடங்க போகுது. வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. இந்த தனாதிபதியுமான ராசி தனாதிபதியுமான சனி பகவான் நட்சத்திரமான உத்திராட்டாதியில் போவதால் எதிலும் வெற்றி உண்டாகிறது. திடீர் பணவரவு உண்டு. செல்வாக்கு அதிகமாகும். தோல்வியிலிருந்து மீண்டு வெற்றி வரப்போகுது. நோயிலிருந்து மீண்டு முதல் மரியாதை கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் மறுபக்கம் அதை விட அதிகமான வரவு இருக்கும். நட்பு வட்டம் மாறும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். தங்க நகைகள் வாங்குவீங்க. இல்லத்தரசி பொறுத்தளவு உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். சமையலறை சாதனங்கள் வந்து புதுப்பிக்க போகிறீங்க. அதே மாதிரி கணவருடைய வியாபாரத்தை முன்னின்று நடத்த போகிறீங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்ணுங்களாக இருந்தால் உங்கள் திறமையை குறைவாக இட போடாதீங்க. மற்றவங்க வியக்கக்கூடிய அளவுக்கு திறமையாக வேலை செய்ய போகிறீங்க. சம்பள உயர்வு. கன்னி பெண்கள் பொறுத்தளவுக்கு கெட்டி மேலே சத்தம் கேட்கும் கூடிய விரைவில். அடுத்து மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு, பெரியவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பில்லைங்க. நவீனமயமாப்பீங்க. தொழிலில் வேலையாட்களை மாற்றிட்டு புதிய நல்ல வேலையாட்களை, அனுபவிக்க வேலையாட்களை அமர்த்துவீங்க. விளம்பர வித்தியை சரியாக பயன்படுத்தி எல்லாமே லாபமாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், அயல்நாட்டு வியாபாரம் செய்வது, சினிமா பதிப்புத்துறை, கிரானைட்டு, மர வகைகள் ஆதாயம் அடைய போகிறீங்க. கூட்டு தொழிலும் பங்குதாரர்கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. அரசாங்கத்தில் உங்களது இந்த பணிகள் குறைய போகுது. அதாவது அந்த வேலைகள் நல்லதாக நடக்கும். இத்தனை நாள் பிரச்சனை வந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. சம்பள பாக்கி உடனே கிடைக்க போகுது. சிலருக்கு வந்து அதிக சம்பளத்துடைய புதிய வேலைகள் கிடைக்க போகுது. கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூட போகுது. தன் பணியில் இருக்கவங்களுக்கு பணிச்சுமை அதிகமானாலும் சம்பள உயர்வு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த சனி பகவான் மாற்றங்கிறது எல்லாவற்றிலும் இழந்து தவிக்கக்கூடிய உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போகுதுங்க. அதை மாதிரி இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா பொது பலன். இதுவே மகர ராசிக்கு சனி பயிற்சிங்கிறது 30 வருஷம் கழிச்சு அஷ்டலட்சுமி குடியிருக்கிற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு. டைம் இப்போ தாங்க உங்களுக்கு நல்ல நேரம். இன்னும் சிறப்பாக தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கு என்ன பலனாக சனி பகவான் கொடுக்குறான்னு பார்த்துடலாம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 உங்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த செயல்பாடுகள் வெற்றி. எப்படின்னா இவரை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போகிறார். தொழில முன்னேற்றம், சங்கடங்களிலிருந்து விடுதலை, நினைச்ச செயல்பாடுகள் வெற்றி, சமுதாயத்தில் அந்தஸ்து பெருக்கும் நிலை, இழந்ததை மீட்டு எடுக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு ஆற்றலை கொடுக்க போகிறாங்க. வருமானத்தை நெருக்கடிகள், சங்கடம், முயற்சி பின்னடைவு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, உடல் பாதிப்பு, எதிர்பாராத விபத்து, இந்த மாதிரியான சபண்டங்கள்லேருந்து முழுசாக வெளிவர போகிறீங்க. சொல்லப்போனால் அதிர்ஷ்ட காலமாக தான் இருக்குது. அதிர்ஷ்டமான பலன்களை உருவாக்குது. சங்கடங்கள் விலகி நினச்சது நடக்க போகுது. வருமானம் அதிகமாகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, தொழில் தொடர்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க. முழுசாக எல்லாமே வெற்றி. எல்லா நெருக்கடியிலேருந்து வெற்றி அடைய போகிறீங்க. இது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் அக்கறை அதிகமாகும். விவசாயம், இழக்கக்கூடிய பத்திரிகை, எல்லா விதமான தொழிலிலும் வளர்ச்சி அடைய போகிறீங்க. இதுவே உங்களுக்கு உத்தியோக பணியில் இருக்கீங்கன்னு வைங்க, தொழில் அரசாங்க பணியில் இருக்கீங்கன்னு வைங்க, ஆண்களோ பெண்களோ எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்வான செயல்பாடுகள் இருக்க போகிறீங்க. ஊதியம் பெற போகிறீங்க. உழைப்பும் அதிகமாக போகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த அளவுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். கோர்ட்டு கேஸ்லேயும் ஜெயிக்க போகிறீங்க. சேமிப்பு அதிகமாக போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. புதுசாக வீடு கட்டி குடியேற போகிறீங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கை வளமாக மாற்றுவதற்கு நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு குறையும் இருக்காதுங்க. ஆனால் திருவோணம், அடுத்து திருவோண நட்சத்திரம். இனி உங்கள் வாழ்க்கையில் சனீஸ்வர பகவான் சங்கடமான பலன்களிலிருந்து விடுதலை பெற போகிறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிறது. வியாபாரம், தொழில் முன்னேற்றம், பணவரவு அதிகமாக போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. உங்கள் முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கிறது. பொருளாதார நிலையில் வெற்றி கொடுக்குது. எடுத்த காரியங்களில் வெற்றியும் லாபமும் உண்டாக போகுது. தொழிலில் நல்ல லாபம் வரப்போகுது. ஆரோக்கிய சீராக இருக்குது. எதிர்பார்த்த பணவரவு வரப்போகுது. வெற்றி வரப்போகிற நிலை உண்டாக போகுது. சொல்லப்போனால் மனசில் இருந்த குழப்பம் விலகுது. முயற்சிகள் உடனடியாக வெற்றியாக மாறப்போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறைய போகுது. உடல்நிலை வந்துட்டு ஒரு நேரம் மாதிரி இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இனி சீரான உடல் ஆரோக்கியம், உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க. வீட்டை வந்து உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிக்க போகிறீங்க. தாயாருடன் உடல்நிலை நல்லா இருக்குமே. தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேர அப்படின்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபோகுது. வருமானம் உயரப்போகுது. செல்வாக்கும் உயரப்போகுது. குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு சங்கடங்கள் விலகி பட்டம், பதவின்னு ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கும் உயரப்போகுது. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு தான் வெற்றி. இதுவே கோர்ட்டு கேஸு வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்க போகுது. அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரம், அந்தஸ்து உங்களுக்கு உயர்வான நிலையை கொடுக்கும். எல்லா விதமான தொழில்களிலும் முன்னேற்றம். இதுவே பணியாட்களே இருக்குவீங்க, ஒருத்தங்க கீழே வேலை பார்க்குறீங்க வைங்க, உழைப்புக்கேற்ற மரியாதை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்தாகும். வருமானம் அதிகமாகும். மனதில் நிம்மதியை அதிகரிக்கும். அரசாங்க பணியில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உறவுக்காரங்களுக்கு ஆதரவு அதிகமாக போகுது. கல்வி நிலை பொறுத்தவங்கடி அதிகமாக கவனம் செலுத்த போகிறீங்க. எதிர்பார்த்தபடியே மேற்படிப்பு கனவுகள் நிறைவேற போகுது.
அதே மாதிரி உடல் நலத்தை பொறுத்த ஆரோக்கியம் சீராக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த சங்கடங்கள் இப்போ இருக்காது. விருப்பங்கள் நிறைவேற போகுது. வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க. பொன் பொருள் சேரப்போகுதுங்க. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் சங்கடம் எல்லாமே இருந்த இழுபறி, காப்பாற்ற முடியாத நிலை, உடல்நிலை பாதிப்பு, எதிர்பாராத விருப்பு, வருமான தடை எல்லாமே பல வழிகள்லேருந்து பறந்தோட போகுதுங்க. இனி உங்களுக்கு தடைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதிர்ஷ்டமான காலகட்டம்தான். எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து விடுபெற போகிறீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாமே நடத்தி கொடுக்க போகிறாங்க. குடும்பங்கள் ஒற்றுமை உருவாக போகுதுங்க. பண வரவு நல்லா இருக்க போகுதுங்க. உடல்நிலை சீராக இருக்க போகுது. நினச்சதை சாதிக்க போகிறாங்க. சக்தி உண்டாக போகுது. முயற்சிகளில் வெற்றியாக போகுது. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனி வரவுக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. தொழிலில் சந்தோஷம், உடல் பிரச்சனை நல்லா இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் அந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்ததை விட கூடுதல் நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தி வைக்க போகிறீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சொல்லப்போனால் நெருக்கடிகள் எல்லாமே விலக்கி வைக்கிறாங்க. பணவரவு அதிகமாக்கி செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். பிரச்சனைகள் வம்பு வழக்குலேருந்து உங்களுக்கு சாதகமான நிலையை மாற்றி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறாரு சனீஸ்வர பகவான். ஒட்டு மொத்தமாக சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாத நிலைக்கு உண்டாக்கி தொட்டதை எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொண்டு வந்திருக்காரு. பெண்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த பதவி கிடைக்கும், வருமானம் உயரும். வாழ்க்கை துணை வந்து சாதகமாக இருப்பாங்க. அதுவே திருமண வரன் கைகூடும். எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். கல்வி நிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பண வரவு உங்களுக்கு தடைகள் விலகுது. சகல விதமான நன்மைகள் உண்டாகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே சனீஸ்வர பகவானால் நல்லா இருக்க போகிறீங்கன்னு உணர்த்தியாச்சு. இப்போது பரிகாரம் மற்றும் வழிபாட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பார்வதி தேவிக்கு வழிபாடு செய்ய வாழ்க்கையில் உங்களுக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் 1008 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு மாலை கட்டி அவருக்கு சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மன வலிமை கூடும், உடல் வலிமை கூடும். எல்லா விதமான பிரச்சனைகளும் காத்திருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி அடிக்கடி சிவனை வழிபாடு செய்யும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து உங்களால் என்ன முடியுதோ இளநீரால், பாலால், பஞ்சாமிர்தத்தால், குங்குமத்தால், சந்தனத்தால், திருநீரால். ஆனால் அபிஷேகங்கிறது சிவபெருமானுக்கு முக்கியம். அதனால் செய்கிறதுனால மகர ராசிக்கு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் பறந்தோடும்.
இன்னும் குறிப்பிட்டு ஒரு தலம்னு சொல்லணும்னா இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய புற்றனூரில் வீற்றிருக்கக்கூடிய சுயம்பு சனீஸ்வரன் பகவானை எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த மாதத்துக்குள்ளேயோ அடுத்த மாதத்துக்குள்ளேயோ போய் வழிபாடு செஞ்சுட்டு வரீங்களோ அது குடும்பத்தோட. அதே மாதிரி இதே நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்யுங்க. உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அது எப்பேற்பட்ட மலையளவு வேண்டுதல் இருந்தாலும் சரியாகும். அதை நிறைவேற்றி கொடுப்பார். நினைத்தது நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.